ஹாய். எத்தனை கன்று குட்டி காலையில். ஹோய் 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 ஹோய். எல்லாம் எங்கே போகிறாங்க பாருங்க. பெரிய மாடு, தம்பி மாடு, தங்கச்சி மாடு, புள்ளி மாடு, பெரியம்மா, பெரியப்பா, சித்தப்பா, சித்தின்னு என்ன ஒற்றுமையாக வாழ்கிறாங்க. இதே மாதிரி நம்ம கால முடியலையே. எல்லாம் காலையிலே பற்றி விட்டாங்க. மீன் நம்மளும் ஓடுமா? வா வா, ஓடுவோம் ஓடும் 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 ஓடு வா. ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு, ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு, புடி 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 புடி, அவங்க புடி. எப்போ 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 போந்தா போந்தா. அம்புட்டு பேருக்கும் ஒரே பயம். என்ன ஓடுமா? சரி வா, போதும் போதும், மிரட்டாத, ஒன்றும் முட்டிட போகிறாங்க. இந்த மாடுலாம் போகுதா? ஆ, பின்னாடி இமேஜில் போகுது. காலையில் எழுந்திரிச்சி காதுக்கு ரெண்டு பக்கம் பனி போகாத அளவுக்கு நம்ம மீன் பப்பியோட வாக்கிங் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். செம்ம ஜாலி ஃபன் மூமெண்ட்டாக இருந்துச்சுல இன்றைக்கி. நீங்கள் எல்லோரும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. என்ன காலையில் இயற்கையோடு சேர்ந்து இப்படி வர்றது நல்லாயிருக்கு. உங்கள் ஏரியாவிலும் இப்படி இருந்துச்சுன்னா போங்க. அப்படி இல்லைன்னா என் வீடியோவை பார்த்து ரசிச்சுட்டு ஒரு லைக்கு ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே பாய். என்ன பாய் சொல்லு.